சார் வணக்கம் சார். சார், இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து சீமான் அவர்களுக்கு வந்து புது சிக்கல் வந்திருக்கு. அதாவது SP Varun Kumar சார் அவர்களுடைய குடும்பத்தையும் அவரையும் வந்து தரைக்குறைவாக பேசினாலும் அவர் தனிப்பட்ட முறையில் வழக்கு தொடர்ந்தார் ஒரு தனி நபராக. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் வந்து சீமான் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் இதுக்கு வந்து saattai duraimurugan அவர்கள் அதை ஏதோ தகவல் தெரிவிச்சிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் சார்.
நம்ம வந்து trichy sp மதிப்புக்குரிய வருண்குமார் IPS அவர்கள் வந்து தன்னுடைய காவல்துறை பணியில் வந்து ரொம்ப கரெக்டாக சுறுசுறுப்பாக நடவடிக்கை எடுக்கிறப்ப தனிப்பட்ட முறையில் அவருக்கு மேலே தாக்குதல் ஏற்படுத்த முயன்ற அந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பேசிய பேச்சை கேட்டுட்டு அவர் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் தம்பிமார்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணன் மாதிரியே ஆவேசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து பல கட்டமான தாக்குதல்களை வந்து மரியாதைக்குரிய SP வருண்குமார் அவர்கள் மேலே கொடுத்தாரு அந்த சீமான் அவர்கள். குறிப்பாக ஒன்று ரெண்டாக சொல்லணும்னா, ஒரு கூட்டத்தில் வந்து saattai duraimurugan வந்து தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு பாடலை பாடினப்ப அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் மேலே பல இடத்துல இருந்து வந்து புகார் வருது. அந்த புகார் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் அவர் நடவடிக்கை எடுக்கிறப்ப இந்த கைதுக்கு காரணமே ஒரு வருண்குமார் தான் அப்படின்ட்டு அவர் மேலே ஒரு வன்மம் கக்கி குற்றம் சுமத்தினது தவறான ஒரு நடவடிக்கை. இன்னொரு பக்கம் அந்த வருண்குமார் அவர்களை பற்றி பேசுகிறப்ப சீமான் அவர்கள் வந்து அவர் எங்கள் ஊருக்காரர் தான். அதாவது சீமான் வந்து இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்போ அவர் சொல்கிறாரு, இவரை பார்த்து அந்த வருண்குமாரை பார்த்து சொல்கிறாரு, அவர் எங்கள் ஊருக்காரர் தான், எங்கள் ஊரில் உள்ள எந்த ஜாதியுமே அவருக்கு பிடிக்காது, கோனாறு, நாடாறு, முத்தரையர், செட்டியார், வன்னியர் யாரையுமே வந்து வருண்குமார் பிடிக்கும், ஒரு ஜாதி துவேஷத்தை உண்டாக்குற மாதிரி, அதாவது சாதி துவேஷம் உடையவர் தான் இந்த வருண்குமார் ஐபிஎஸ்ங்கிற மாதிரி இவர் வந்து பேசுகிறாரு. யார்? இவர் சீமான் அவர்கள். அப்போ சீமான் அவர்கள் அப்படி பேசினாருன்னா அந்த வருண்குமார் அவர்கள் என்ன ஜாதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. ஒரு அரசு அதிகாரியை வந்து உயர்வாக இருக்கிற ஒரு அதிகாரியை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதின்னு சொல்லி அல்லது ஒரு குறிப்பிட்ட சார்பாளர்னு சொல்லி அவங்க மேலே அப்படி களங்கத்தை கற்பித்து பேசினோம்னா அவங்களுடைய அந்த செயல்பாட்டுக்கு நம்ம முட்டுக்கட்டை கொடுக்குற மாதிரி, அவங்களுடைய சேவைகளுக்கு நம்ம தடை போடுற மாதிரிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்து மிக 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 தவறான ஒரு செயல். இப்படி அவர் பேசுகிற பேச்சுக்களுக்கு தூவம் போடுற மாதிரி இப்போ சொல்லுவாங்க, இப்போ சாம்பிராணி தூவம் போடுவாங்க, கொஞ்சம் நெருப்பில் கொஞ்சம் சாம்பிராணியை போட்டுருவாங்க, சுற்றிலும் இருக்கிற ஆளு பூரா எடுத்து எடுத்து மேற்கொண்டு அந்த சாம்பிராணி போட்டால் என்ன ஆகும், அந்த புகை வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ புகை அதிகமாக ஆரம்பித்தா என்ன ஆகும், அதுக்கு தான் சொல்லுவாங்க அந்த தூவம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, சாம்பிராணி தூவம் போடுறது. அந்த மாதிரி seeman அவர்களை பேசிய பேச்சு கொளுத்தி விடப்பட்டு அவருடைய தம்பிமார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வாயில் வந்த போஸ்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி மேலே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த தம்பிகள், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு காணொலியோட seeman சொல்லுவார், எங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கட்சி இல்லை, உலகம் முழுக்க இருக்க India, Ilangai, Singapore, Malaysia, Japan, America, Australia அப்படின்னு அப்படி பட்டியல் போடுவார். இந்த பல்பொடி விளம்பரத்துக்கு போடுற மாதிரி எல்லா இடத்துலையும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாருல. எல்லா இடத்துலையும் இருக்குது உண்மைதான். எல்லா இடத்துல இருந்தும் நீங்கள் வந்து திரள் நிதி பெறுறீங்கிற குற்றச்சாட்டு கூட உங்கள் மேலே இருக்குன்னு சொல்லி அவருக்கு பிடிக்காத எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இப்படி எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய அந்த தம்பிமாரெலாம் என்ன பண்ணுறாங்க, seeman அவர்கள் மேலே seeman அவர்கள் என்ன சொன்னாரோ அந்த கருத்துக்கு ஆதரவாக இந்த வருண்குமார் ஐபிஎஸ் மேலே அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையுடைய எஸ்பி திருமதி வந்திதா பாண்டி அவர்கள் மேலேயும் அந்த குடும்பத்து மேலேயும் ஆபாசமான அவதூறான பல செய்திகளை வந்து போஸ்டாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிரச்சனை. இப்படி போட்டால் யாருமே பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதர்கிட்ட போட்டால் கூட அவர் என்ன பண்ணுவார், துடி துடிச்சு போயிட்டு என்ன பண்ணுவார், ஒரு சின்ன கிராமவாசியை பற்றி ஒரு அவதூறாக ரெண்டு வார்த்தையை சொல்லுங்கள், உடனே அந்த ஊரில் இருக்க தலைவர்கிட்ட போய் சொல்லுவார், இல்லாட்டி நாட்டாமைகிட்ட போய் சொல்லுவார், என்னங்க இருந்தாலும் என் மேலே இப்படி சொல்கிறாரு, இது கண்க நீங்கள் வந்து இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுவாரா, சொல்ல மாட்டாரா? ஆக உயர் அதிகாரியாக இருக்கிற ஒரு மாவட்ட எஸ்பி மேலே இந்த மாதிரி அவதூறு பேசுகிறப்ப அவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுறாரு. யாருக்கு? seeman அவர்களுக்கு விடுறாரு. நீ வந்து இந்த மாதிரிலாம் என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றி போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீங்கள் இதுக்கு வந்து 2 நாளுக்குள்ளே மன்னிப்பு கேட்கலன்னா உங்கள் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், உங்கள்கிட்ட நான் 2 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு, மன உளைச்சலுக்கு நஷ்ட ஈடு கேட்பேன்னு சொல்லி காவல்துறை உயர் அதிகாரிங்கிற இடத்துல இருந்து நகர்ந்து ஒரு தனி மனிதன், அவரும் ஒரு மனிதன் தானே, அவர் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு. இந்த வழக்கிலிருந்து பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கிறதா இருந்தால் சத்தம் இல்லாமல் seeman அவர்கள் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு அல்லது ஏதோ ஒரு ஸ்லாங்கில் பேசிட்டோம் வருத்தப்படாதீங்கன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அப்படி பேசவே கிடையாது. ஒருபடி மேலே போயிட்டு என்ன பண்ணார், அவர் தரப்பில் வழக்கறிஞர் பிரிவு பாசறை செயலாளர்னு சேவியர் பிலிக்ஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாச்சும் அண்ணனை காப்பாற்றிடுவோன்னு சொல்லி ஒரு 16 பக்கம் விளக்க அறிக்கை கொடுக்குறாரு. யாருக்கு? அந்த எஸ்பி அவர்களுக்கு. அதில் சொல்கிறாரு, நாங்கள் உங்களையெல்லாம் திட்டலை, உங்கள் ஜாதி என்னெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி seeman அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இந்த அறிக்கை கொடுத்த சேவியர் ஃபெலிக்ஸை வந்து seeman அவர்கள் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாரு. அப்போ seeman என்ன சொல்கிறாரு, நீ ஏன் சமாதானத்துக்கு போகிற அப்படின்னு சொல்கிறாரா? நீ அறிக்கை கொடுத்தது மூலியமாக நான் பேசுனது saattai duraimurugan பேசுனா நாங்கள் ஒத்துக்கிட்டதா ப்ரூஃப் ஆயிருந்தையா, எங்களை மாட்டி விடுறியாயான்னு கேட்குறாரா? ஏதோ ஒரு காரணத்தால் அந்த சேவியர் ஃபெலிக்ஸை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இனிமேல் இவற்றை நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி தான் தம்பிமார்களுக்கு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அந்த கடிதமும் வெளிவருது. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம ஏற்கனவே ஒரு போஸ்டரில் சொல்லியிருந்தோம், இந்த நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தம்பிமார்களை வந்து பல இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மேலே செலுத்தக்கூடிய அந்த கேவலமான வாசகங்கள், அவதூறுகள், அசிங்கமான போஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு வினையாக வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்த்தா பலரும் இப்போ கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவர் 22 பேர் பட்டியலை வந்து அவங்க வந்து தேர்வு அதாவது கலெக்ட் பண்ணியிருக்கதாகவும், மேலே இப்போ அது 42ன்னு சொல்கிறாங்க. அதில் திருப்பதி கண்ணன்கிற 2-3 பேர்லாம் வந்து கைதாகியிருக்கிறாங்க. அடுத்து ஒருத்தர் வந்து சிவராமனுங்கிற ஒருத்தரை கைது பண்ணியிருந்தாங்க. அப்போ சிவராமனுங்கிறவர் வந்து எதுலேருந்து கைது பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வருண்குமார் ஐபிஎஸ் திட்டின வழக்கை விட்டுட்டாங்க, அதுக்காக இல்லை. அவர் வந்து அந்த கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 12 வயசு ஒரு பெண் குழந்தைக்கு வந்து பாலியல் சீண்டல் வன்கொடுமை செஞ்சார் அப்படின்னு ஃபோக்சோவில் அவரை பிடிச்சிருக்காங்க. ஃபோக்சோவில் பிடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவர் என்ன பண்ணுறாரு, தப்பி ஓடுறாரு. போலீஸ் விடாதுல துரத்தி பிடிச்சி ஆளை பிடிக்கிறப்ப தவறி விழுந்து காலு உடஞ்சி மாவு கட்டு போட்டாங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ அவரோடு சேர்ந்து இன்னும் 4 பேர், குறிப்பாக 11 பேரை கைது பண்ணியிருக்காங்க. சாம்சன் வெஸ்லி, சதீஷ்குமார், கோமதி அப்படிங்கிறவங்களாம் சேர்ந்துருக்காங்க. இந்த சிவராமன் மேலே இன்னும் மேலும் ஒரு புதிய கேஸ் ஒன்று வந்திருக்கான், ஏதோ ஒரு மோசடி வழக்கு கேஸ்ன்னு இன்னொரு வழக்கு. இப்படி இனிமேல் கேஸ் ஒன்றுக்கு மேலே ஒன்று வருமா? இந்த நிலையில தான் நீங்கள் முத கேட்ட கேள்விக்கு இப்போ தான் நான் வர்றேன். அந்த பிஜேபி தலைவர் ஆம்ஸ்ட்ராங், பிஎஸ்பி தலைவர், பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்துருச்சு. அந்த கொலையை செய்த ஒரு 6 பேர் தானாகவே வந்து சரண்டராகிறாங்க. நானாக தான் செஞ்சேன், என்னுடைய அண்ணன் கொலைக்கு பழி வாங்குறதுக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஆனால் காவல்துறை சந்தேகப்படுது, இது ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய பிளான் போடுறதுக்கெல்லாம் இவருக்கு தகுதி கிடையாது, இவர் வாலண்டியராக வந்து ஆஜராகிறாரு, இவரும் இதில் ஈடுபட்டிருந்தாலும் இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சொல்லி அந்த கேங்கை ஒன்று ஒன்றா தட்டி தூக்கிட்டு வர்றாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட 20-22 பேர் மேலே அந்த வழக்கு தொடருது.
இது இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, இதை வந்து ஒரு ஜாதி மோதலாகவும் ஒரு சமுதாய மோதலாகவும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்படி இல்லை. காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் அவரை வந்து நான் பழி வாங்குறதுக்கு தான் எங்கள் அண்ணனை கொன்றதுக்குன்னு சொன்னாங்கல்ல அந்த சுரேஷுங்கிறவர், அவங்க ரெண்டு பேருமே ஒரே வகுப்ப ஒரே இனத்தை சேர்ந்தவங்க. அதனால் இது வந்து ஜாதி மோதல் கிடையாது, இது ஏதோ ஒரு தொழில் போட்டி அதில் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்ப ஏதாவது ஒரு அரசியல் போட்டி இருக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்லைன்னு இப்போ ப்ரூஃபாக இருக்குது. எப்படின்னா, ஒரு வித்தியாசமான கொலை. இந்த கொலையில் பாருங்க, எல்லா கட்சியும் தலையிட்டிருக்கு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்த GK வாசனுடைய ஒரு கட்சி இருக்குங்கல்ல, தமிழ் மாநில காங்கிரஸ், பாரதிய ஜனதா, எல்லா அரசியல் கட்சியும் கூட்ட அந்த நிர்வாகிகள் அந்த பொறுப்பாளர்கள் இதில் இருக்கிறாங்க. அதனால் இது அரசியல் கொலையாகவும் தெரியலை. ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி ஈடுபட்டிருந்தா தானே சரி எதிர்கட்சிச்சா இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியும். இது கம்ப்ளீட்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அனைத்து அரசியல் கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் அதில் உள்ளே வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் இப்போ புதுசாக என்ன ஒரு செய்தி வெளியாகிருக்குன்னா, பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் பங்கு இருக்குது, இதற்கான வாக்குமூலத்தை saattai duraimurugan கொடுத்திருக்கிறாரு, அந்த ஆடியோவை வெகு விரைவில் வெளியிட போறேன்னு சொல்லி யார் சொல்றா? திருச்சி சிவா சொல்றாரு. திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா சிவா. இந்த சூர்யா சிவாவை பற்றி உங்களுக்குலாம் நல்லா தெரியும். அவர் வந்து திமுகவிலிருந்து பாரதிய ஜனதாவுக்கு போனார். அந்த பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சார். அவரே பல கட்டத்தில் சொல்லிட்டாரு, அவர் சொல்கிறத நான் அப்படி செய்வேங்க, யாரை திட்ட சொல்கிறாரோ திட்டுவேன், யாரை வாழ்த்த சொல்கிறாரோ வாழ்த்துவேன், அதில் எது நல்லது கெட்டதெல்லாம் நான் பார்க்கல, ஆனால் என்னையே நாசமாக்கிட்டாரே, இப்போ இவரை பற்றிய ரகசிய முறை என் கையில் இருக்குது, நான் வெளியிடுறேன்னு போய் இந்த தொலைக்காட்சியில் சீரியல் நாடகங்கள் வரும், எபிசோடு 1 2 3 4, அது மாதிரி எபிசோட் போட்டு வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. யார்? திருச்சி சூர்யா சிவா. பகிரங்கமாக பேசுகிறாரு. அவர் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு பயப்படுற மாதிரிலாம் தெரியலை. ஏங்க என்ன பழி வாங்கிட்டாரு நான் வெளியிடுறேன் பாரு அப்படின்னு சொன்னவர் இப்போ ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. என்ன, இந்த பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் இந்த சாட்டை இந்த சீமானுக்கு பங்கு இருக்குதுங்க, அதை வந்து saattai duraimuruganே சொல்லியிருக்காரு, அதை நான் வெளியிடுறேன் பாருங்கிறாரு. இப்போ தான் ஏதோ ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது. அப்போ மறைஞ்சிருந்த செய்தியெல்லாம் திடீர் திடீர்னு வெளியே வருது. எப்போ வெளியே வருது?
உயர்திரு திருச்சி மாவட்ட காவல்துறை எஸ்பி அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் எப்போ கை வச்சாங்களோ தேன்கூட்டில் கை வச்ச கதையாக போச்சு. இப்போ தான் எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க, ஆகா தேவையில்லாமல் இல்லை சீண்டிட்டோம். இதை சீண்ட போகிறப்ப என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்து எல்லாத்தையும் தோண்ட பார்க்குறாங்க. ஒளிஞ்சிருக்கிறது, மறைஞ்சிருக்கிறது, காணாமல் போனது, பழசு புதுசு எல்லாத்தையும் தேடி எடுத்து அப்படியே கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு தொகுப்பாக்கி தூக்கி உள்ளே போட்டால் என்ன ஆகும்? இந்த ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டுகளுக்கு வேலை நிறையா வரும். ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்னால் யார்? இந்த எலும்பு கையெல்லாம் கட்டுவாங்கல்ல, அவர்களுக்கு தான் இனிமேல் வேலை நிறையா, அந்த டாக்டர்களுக்கு வேலை வாய்ப்பு நிறையா வருங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்த உடனே தான் இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள்லாம் அப்படியே பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, அண்ணே ஆவேசமாக பேசினார், அவர் மாதிரியே நம்மளும் பேசினோம்னா கட்சியில் ஒரு போஸ்ட்டு கொடுப்பாரு, நம்ம அதை வச்சு ஒரு ஃபேமஸ் ஆகலாம்னு நினச்சி பேச போயிட்டு இப்போ நம்மளுக்கும் வந்து மாவுக்கட்டு ஆகிருமோ அப்படிங்கிற கலக்கத்தில் வந்து தம்பிமார் இருக்கிறாங்க. தம்பியை தானே போனால் போயிட்டு போகிறாங்க, நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன் அவன் சொன்னதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இவன் சொன்னதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அவன் பிசுறு அவன் உசுருன்னெலாம் பேசிக்கிட்டு இருந்த அண்ணனுக்கு இப்போ வந்து அடி வயிற்றுல ஜுரம் கண்டுட்டு அவருமே என்ன பண்ணிருக்காரா, அவர் SP வருண்குமார் அவர்களுக்கு வந்து ஒரு தபால் எழுதியிருக்காரா, நான்லாம் அப்படிலாம் செய்யலைங்க அப்படி இப்படின்னு ஏதோ அவர் ஒரு சமாதானம் சொல்லி எழுதின மாதிரி ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு ஆதாரமானது உண்மையானதுன்னு நமக்கு தெரியலை. இப்போ அதுக்கு வந்து இந்த வலைதளங்களில் ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீ அவ்வளவு உண்மையாக மனம் திருந்திறதா இருந்தால் நீ பப்ளிக்காக ஒரு வீடியோ போடு, உன் கையில் தான் ஒரு ஆளை வச்சுருக்கீல்ல சாட்டை, அந்த சாட்டையில் போடியா, நான் பேசுனது தப்பு, ஏதோ ஒரு கூட்ட இதில் ஸ்லாங்கில் பேசிட்டேன் மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்னால் கதை முடிய போகுது. அது என்ன சத்தம் இல்லாமல் பேசுகிறத மட்டும் பப்ளிக்காக மேடை போட்டு பேசிட்டு சத்தம் இல்லாமல் மன்னிப்பு கடிதம் கொடுக்குறதுன்னு சொல்லி இதை ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஆக இதுலேருந்து தெளிவாக தெரிய வர்ற விஷயம் என்னென்னா, ஒரு அரசு அதிகாரிகள் மேலே அவங்க குற்றம் செஞ்சாங்கன்னா அந்த குற்றத்தை வந்து வெளிப்படுத்துறது தப்பு இல்லை. ஆனால் அது உண்மையாக இருக்கணும், அதற்கான ஆதாரங்களை நீங்கள் வச்சுருக்கணும், அதற்கான சாட்சிகளை வச்சுருக்கணும். சொல்கிறப்ப நீங்கள் நேரடியாக உங்களுடைய முகவரியை சொல்லி அந்த குற்றத்தை சொல்லணும். அப்படிலாம் இல்லாமல் நம்ம மேலே ஏதோ நடவடிக்கை எடுத்துட்டாங்கிறதுக்காக அந்த அதிகாரி மேலே வந்து பாவம் பழியை சுமத்துறது, அவங்க குடும்பத்தை தாக்கி பேசுகிறது, கொலவெறி. அதான் பாருங்கள், அந்த நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுடைய தம்பியில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு போஸ்ட்டு போடுறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் இறந்துருங்க. யாருக்கு? SP Varun Kumar இறந்துடணுமா? நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ளே நீங்கள் இறந்துருங்க, அப்படி இறக்கலைன்னா எங்கள் அண்ணனே சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். அதுக்கப்புறம் அவர் அண்ணனே வந்து டே அவர் இறக்கலை விட்டுறான்னு சொன்னாலும் இந்த பையன் கேட்க மாட்டாராம். தம்பி என்ன பண்ணுவாராம்? அவருடைய குடும்பம், அவருடைய புள்ள, அவங்க சந்ததி எல்லாத்தையும் வந்து பெரும் விளைவுகளை சந்திக்கும். என்னப்பா நீ பண்ணுவ, நீ என்ன வாய்ச்சாடால்னு சொல்கிறேன். ஒரு காவல்துறை அதிகாரியை, அதிகாரத்தில் இருக்கிறவரை நீ வாயில் வந்ததெல்லாம் பேசி தப்பிச்சுக்கலாம்னு நினச்சி பேசுனா இப்போ வம்பளை மாட்டிக்கிட்டீங்க. இப்போ உங்களை வம்பளை மாட்டிக்கிட்டு அண்ணன் உங்களுக்கு துணை வர்றாரான்னா அவர் என்ன சொல்கிறாரு? அப்படிலாம் எங்கள் கட்சி பேசாது, அப்படி பேசுகிறவங்களாம் நான் அனுமதிக்கவே மாட்டேன், அவனை வந்து விளக்கிடுவேன், கட்சியை விட்டு நீக்கிடுவேன், அப்படிலாம் செஞ்சுருக்கேன். அப்போ என்ன சொல்கிறாரு? எங்கள் ஆள் பேசவே பேசாதுங்கிறாரு ஒரு பக்கம், பேசினாலேலாம் நீக்கியிருக்கேங்கிறாரு. அப்போ ஆளுங்க பேசியிருக்காங்கன்ட்டு அவரும் ஒத்துக்கிறாருல்ல. இப்போ இதுலேயும் அதை மாதிரி ஆளுங்க பேசியிருக்காங்க. இப்போ இது என்ன பிரச்சனையாக போச்சுன்னா, சிவராமன் மாட்டியிருக்காரு பத்தியலா, இதுக்காக அவர் மாட்டலைங்க. அவர் மாட்டினது எதுக்காக? பாலியல் வழக்கில் மாட்டிக்கிட்டாரு. இன்னொரு வழக்கு இப்போ அப்படியே அந்த சிவராமனுக்கு கோத்துருக்காங்க, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனைன்னு ஒரு வழக்கு. அவ்வளோதான், சிவராமன் கதை முடிஞ்ச. போக்சோ தொடர்ந்து வச்சு என்ன ஆகும்? அவர் கடுமையான சிரமத்துக்கு ஆளாயிருவார். மாட்டி விட்ட அண்ணன் வந்து என்ன பண்ணுவார்? கம்முன்னு இருப்பார். அதனால் இப்போ வந்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, எந்த கட்சியாக இருந்தாலும் தயவு செய்து கண்ணியமான அரசியல் பண்ணுங்க. வாயில் வந்ததை பேசாதீங்க, அவதூறுகளை பரப்பாதீங்க, அபாண்டங்களை பேசாதீங்க. அப்படிலாம் பண்ணால் உங்களை மக்களும் வெறுத்துருவாங்க, ஆட்சியாளர்கள் காவல்துறையும் உங்களை சும்மா விட மாட்டாங்க. உங்களோட அரசியல் எதிர்காலம் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையோட எதிர்காலமே நாசமாக போயிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் நம்ம சொல்கிறோம். இதை வந்து எல்லாருமே கேட்டு ஒரு கண்ணியமான அரசியல் நடத்தினா நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.